விருச்சிகம். ஆழ்ந்த அறிவும் ஆராய்ச்சி திறனும் உடைய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 5இல் சனி பகவானின் சஞ்சாரம் இருப்பதால் இதுவரை இருந்த தடைகள் பிரச்சினைகள் நீங்கும். தாய் உடல்நிலை சீராகும். இருப்பினும் குழந்தைகள் உடல்நிலை கவனம் தேவை. குழந்தைகளின் நட்பு ஊட்டத்தை கண்காணிப்பில் வைத்து வழிநடத்திச் செல்வது நல்லது. பூர்வீக சொத்து விஷயங்களை கவனமாக கையாளுங்கள். எந்த விஷயத்திலும் முடிவு எடுக்க முடியாமல் திணறக்கூடிய சூழல் உருவாகும். காதல் விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. ஷேர் மார்க்கெட்டில் இழப்புகள் ஏற்படும். எதிலும் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு அவசியம். 14/5/2025 முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8இல் அஷ்டமகுருவாக சந்தர்ப்பதால் எதிலும் கவனம் தேவை. யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம்.
Unlimited royalty-free music for videos and media projects.
வாகன பயணங்களில் கவனம் தேவை. இரவு நேர பயணங்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. எந்த விஷயத்தையும் பொறுமையாக கையாளுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அதிக கவனம் தேவை. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். இருப்பினும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தரவும் உண்டு. 18 முதல் 5/2025 முதல் ராகு கேது பகவான் முறையே 4, 10இல் சஞ்சரிப்பதால் தாய் உடல் நலனில் கவனம் தேவை. தாயுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். உறவுகளால் மனக்கசப்புகள் உருவாகும். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான செலவினங்கள் உண்டு. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கவனம் தேவை. உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது. பொறுமை தேவை. உத்தியோகத்தில் ஒரு நிரந்தரமற்ற சூழல் உருவாகும். சில நேரங்களில் உங்கள் குறைவான பணிகளை செய்ய நீங்கள் நிர்பந்திக்கப்படலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் அதிக கவனம் தேவை. கூட்டாளிகள் மற்றும் பணியாட்களை வழிநடத்திச் செல்வது நல்லது. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது.
Unlimited royalty-free music for videos and media projects.
உங்கள் பணிகளில் மிகுந்த கவனம் தேவை. எதிலும் திட்டமிட்டு செயல்படுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் அதிக கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை என்ற உடனடியாக மருத்துவரை அனுப்புவது நல்லது. ஆசிரியர் மற்றும் பெற்றோர் சொல் கேட்டு நடக்க வேண்டிய அவசியம். அதிவேக பயணங்களை தவிருங்கள். அரசியல்வாதிகளுக்கு தலைமை அனுசரித்துச் செல்வது நல்லது. சகாக்களை முழுமையாக நம்ப வேண்டாம். மக்களை அணுகும் போது கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு தற்போதுள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகள் தாமதமாகலாம்.
TunePocket.com.
சம்பள விகிதத்தில் கவனம் தேவை. பரிகாரம்: தர்மபுரி அருகே அதியமான் கோட்டையில் உள்ள சொர்ணகர்ஷண பைரவரை செவ்வாய்க்கிழமையில் சென்று வழிபடுவது நன்மை தரும்.